Anbudan Maha நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக வீடியோ வாட்ச் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம ஒரு மூணு விஷயம் பத்தி பார்க்க போறோம். இந்த மூணு விஷயங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு ஓரளவுக்கு காட்டுது, தெளிவாக காட்டுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே உடைய மீட்டிங். பனையூர்ல விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அவங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள்லாம் கூட்டு, மாவட்ட மாநில நிர்வாகிகள்லாம் கூட்டு ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. என்ன மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my TVK அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப், அந்த ஆல்ரெடி ஒரு ஆப் இருந்துச்சு. ஸோ அந்த ஆப் வந்து இப்போ அப்கிரேட் பண்ணி திரும்ப வெளியிட்டிருக்காங்க. அதன் மூலியமாக அதிகப்படியான உறுப்பினர்களை வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்ற இலக்கை நோக்கி அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஆப் வந்து இன்னைக்கு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்களே வந்து அந்த மீட்டிங்ல பங்கேற்று நிறைய விஷயங்கள் பேசி அந்த ஆப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. குடும்பம் குடும்பமாக மக்களை வந்து நம்மளுடைய கட்சியில சேர்க்கணும் அப்படின்றது அந்த மீட்டிங்கினுடைய இலக்காக இருக்கு. ஓகே, விஜய் அவர்கள் அந்த மீட்டிங்ல பேசின விஷயங்கள் பார்க்கும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா வழியில் நம்ம பயணிக்கணும். அண்ணா சொன்னார் இல்லையா, மக்களோடு போங்க, மக்களோடு உரையாடுங்க, ஆஹ் மக்கள் வந்து நமக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ அது போல வந்து நம்மளும் மக்களோடு போக போறோம், மக்களோடு உரையாட போறோம், மக்களோட பிரச்சனைகளை பேச போறோம், மக்கள் நமக்கு ஆதரவு தெரிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில இரண்டாவது மாநில மாநாட்டை டிவிக்கு நடத்துறாங்க. அதன் பிறகாக தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனைகள் ஆஹ் கலந்துக்கிறது, மக்களோடு உரையாடுறது, மக்கள் கூட பயணிக்கிறது, அப்படியான செயல்களில் வந்து நம்ம ஈடுபட போறோம் அப்படின்றது வந்து சொல்றாரு. ஊருக்கு ஊரு வீதிக்கு வீதி, அப்புறம் என்னது ஊருக்கு ஊரு வீதிக்கு வீதி, நம்ம வீட்டுக்கு வீடு, ஊருக்கு ஊரு வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு நம்ம வந்து பயணிக்க போறோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஒரு ஸ்லோகனையும் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன ஸ்லோகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. ஸோ வந்து டிவிகே நடத்த போற இந்த பேரணி, இது வெற்றி பேரணின்னு சொல்றாங்க. அப்படி டிவிக்கு நடத்த போற இனிமே பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதனால வந்து மக்கள் ஈர்க்கப்பட்டு மக்கள் நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்றத அவங்க சொல்ல வரனுடைய உட்கருத்து. ஸோ அதை ஒரு நான் பேசும்பொழுது அதான் பேசுறாரு. இந்த ஆப்பினுடைய நோக்கம் என்ன அப்படிலாம் பேசுறாரு. மற்றவங்க எல்லாம் பேசும்பொழுதும் புஷி ஆனந்த் எல்லாம் பேசும்பொழுதும் அதான் பேசுறாங்க. இப்போ இவங்க என்ன அப்படின்னா, இவங்க இவங்களுடைய பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த விஷயத்த பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. என்ன அப்படின்னா, உம் கவின் அப்படின்ற ஒரு இருபத்தைந்து மதிக்கத்தக்க இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் வந்து ஆணவ சாதி ரீதியான ஆணவ படுகொலை செய்யப்படுறான். நிலையில இந்த சம்பவம் வந்து நடந்து ஒரு இரண்டு நாள் ஆகுது. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கட்சிகள் தங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா டிவிக்கே தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணாம இருக்காங்க. சரி, ஓகே, ஆஹ் இந்த நிகழ்வு நடந்து ரெண்டு நாள்ல டிவிக்கே தங்களுடைய மீட்டிங் வந்து போடுறாங்க. விஜய் அவர்களே பங்கு பெற்று அந்த மீட்டிங்ல நிறைய விஷயங்கள் பேசுறாரு. ஆனா இந்த ஆணவ படுகொலை குறித்து ஒரு வார்த்தை கூட விஜய் அவர்கள் அந்த மீட்டிங்ல பேசல. ரொம்ப அதிகபட்சமா ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல அவர் எந்த மீட்டிங்லயும் பேச மாட்டார் போல. கண்டென்ட் இல்லையா, இல்ல அரசியல் அவ்வளவுதான் தெரியுது அவருக்கு, இல்ல இவ்வளவு போதும்னு நினைக்கிறாரா என்னன்னு நமக்கு தெரியல. இந்த மீட்டிங்லயுமே வந்து அவ்வளவுதான் பேசுறாரு. இந்த ஆப்பினுடைய நோக்கம் என்ன, நம்ம வந்து உறுப்பினர்களை சேர்க்கணும், அதுக்கப்புறம் மக்களோடு நம்ம பயணிக்க போறோம், அதுக்கப்புறம் அந்த மாநாடு நாடு அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் அண்ணா வழியில் பயணிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான் சொல்றாரே தவிர்த்து மற்றபடி இந்த ஆணவ படுகொலை குறித்து ஒரு வார்த்தை நாங்க வந்து கண்டிக்கிறோம், இது தவறு அப்படின்னு விஜய் அவர்கள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை அந்த மீட்டிங்ல வரவே இல்லை. ஸோ இவ்வளவுதான் வந்து விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸ், இப்போ அரசியலுக்கான அவருடைய புரிதல் அப்படின்றது இவ்வளவுதான். இதுக்கு மேல அவர்கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் சரி, ஓகே, அவங்களுடைய பாலிடிக்ஸ் அவ்வளவுதான் அப்படின்னும் பொழுது நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க நம்பி ஓட்டு போடுற ஆதரிக்கிற மக்களை பார்க்கும்பொழுது ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஏன் அப்படின்னா கமல் எப்படி பத்தொன்பதுல வந்து இருபத்தி ஒண்ணுல நின்று அதுக்கப்புறம் இப்போ திமுக கிட்டே போய் ஐக்கியமானாரோ அதே போலதான் விஜய் அவர்கள் ஆஹ் ஐக்கியமாவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, என்ன நடக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப கருத்து கணிப்பு அப்புறம் இந்த கணிப்பெல்லாம் வச்சு ஜோதிடர் மாதிரி பேச வேண்டாம். ஆஹ் கமல் மாதிரி விஜய் அவர்கள் போலன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா போற தடம் போற வழியெல்லாம் பார்த்தோன்னா அங்கதான் போய் சேருவாருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இவருடைய பாலிடிக்ஸ் ஆனது இப்படி இருக்கு. மக்களுக்கான பாலிடிக்ஸாக இல்லாம அவர் கட்சி சார்ந்து தன்னுடைய ஜனநாயக படம் சார்ந்து அப்படிதான் இருக்கே தவிர மக்களோடு மக்களாக இவர் என்னைக்கு போய் மக்களோடு மக்களாக புழங்கி மக்கள்கிட்ட இருந்து நம்பிக்கையை பெற்று அது வாக்காக மாறி அரியணையில ஏறி விடிஞ்சிரும் போல. சரி, ஓகே, இந்த இந்த இவங்க பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா seeman அவர்கள். seeman அவர்கள் வந்து இந்த பக்கம் உம் விஜய் அவர்கள் தான் கட்சி, தன்னுடைய படம், தன்னுடைய தொண்டர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது seeman அவர்கள் இன்னொரு பக்கம் திருச்சியில பனை மரங்களுடைய, அதாவது கரெக்டா சொல்லணும்னா கல் விடுதலை மாநாட்டை திருச்சியில வந்து போட்டிருக்காங்க. அது வந்து நிறைய பேர் முன்னெடுத்திருக்காங்க. ஸோ seeman அவர்கள் அதை பங்கு பெற்று பேசியிருக்காரு. ஆஹ் முழுக்க முழுக்க ஆஹ் தன்னுடைய தன் நலன் சார்ந்து இல்லாம மக்கள் நலன் சார்ந்து, விவசாய நலன் சார்ந்து, சமுதாய பொறுப்போடு நிறைய விஷயங்களை வந்து seeman அவர்கள் அதுல பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு மீட்டிங்கை நம்ம வந்து ஆஹ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள்ல நடந்திருக்கு இந்த ரெண்டு மீட்டிங். இந்த ரெண்டு மீட்டிங் நம்ம பார்க்கும்பொழுது ஆஹ் நான் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு சுயநலம் சார்ந்த ஒரு மீட்டிங் போல தெரியுது. இது பார்த்தீங்கன்னா seeman அவர்களுடைய மீட்டிங் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொதுநலம் சார்ந்த ஒரு மீட்டிங்கா இருக்கு. ஆஹ் கல் விடுதலை மாநாடு கல் விடுதலை மாநாட்டை வந்து போட்டிருக்காரு. இதற்கு முன்பாக தூத்துக்குடியில பணம் ஏறி பனைமரம் ஏறி ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டாரு. அப்பொழுதே சொல்லியிருந்தாரு திருச்சியில ஒரு மாநாட்டை நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு திருச்சியில ஒரு மாநாட்டை போட்டு நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு. கல் அவசியம், அதாவது பணங்கள், தென்னங்கள், ஈச்சங்கள் இதனுடைய அவசியங்கள் குறித்து பேசியிருக்காரு. அதன் பிறகாக நிறைய ஆஹ் மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசியிருக்காரு, பெண்கள் கல்வி பத்தி பேசியிருக்காரு, பொதுவாக கல்வி பத்தி பேசியிருக்காரு, விவசாயம் பத்தி பேசியிருக்காரு, தொழில் வளர்ச்சி பத்தி பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் குறித்து அதில் அவர் உரையாடி இருக்காரு. ஸோ ரெண்டு ஒரு ஒரு இளைஞன், ஒரு ஒரு காமன் மேன் இருக்கான் இல்லையா, இந்த காமன் மேன் வந்து இந்த ரெண்டு மீட்டிங்கை பார்க்கும் பொழுது எந்த மீட்டிங் பார்த்தா அரசியல் வயப்படுவான் அப்படின்னு உங்ககிட்டே விட்டுறேன். நீங்க ரெண்டு மீட்டிங்கினுடைய ரெண்டு தலைவனுடைய ஸ்பீச்சை போய் கேளுங்க. seeman அவர்கள் ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு, விஜய் அவர்கள் ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு. இந்த ரெண்டு நிமிஷம் ஸ்பீச்சையும் இந்த ஒரு மணி நேரம் ஸ்பீச்சையும் போய் நீங்க கேளுங்க. ஒரு இளைஞன் ஆஹ் நாளைக்கு அரசியலை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இளைஞன் இதுல எந்த ஸ்பீச்சை பார்த்து அரசியல் வயப்பட்டு அரசியல் மயப்பட்டு ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பான் அப்படின்றத உங்ககிட்டே விட்டுறேன். நீங்க கண்டிப்பாக அதை போய் பாருங்க, ரெண்டு தலைவர்களுடைய ஸ்பீச்சையும் பாருங்க அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு அப்டேட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கவினுடைய அந்த படுகொலை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த படுகொலை தொடர் அந்த படுகொலை தொடர்பாக நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அதை அந்த கவினை வந்து படுகொலை செய்த அந்த சுர்ஜித் அப்படின்ற அந்த இளைஞன் வந்து கையில அருவாளோட கத்தியோட பட்டா கத்தியோட இருக்கக்கூடிய நிறைய போட்டோஸ் வந்து இப்பொழுது சமூக வலைதளங்கள்ல ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த சுர்ஜித்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து எஸ்ஐயா இருக்காங்க. ஸோ எஸ்ஐயினுடைய ஒரு மகன், அம்மாவும் எஸ்ஐ அப்பாவும் எஸ்ஐ, இவங்களுடைய ஒரு மகன் வந்து இன்ஸ்டால வந்து ஸ்டோரி போடும்பொழுது ஃபுல்லா பட்டாக்கத்தி வச்சுக்கிட்டு விரைவில் அப்புறம் ஒருத்தவங்களை கொல்லக்கூடிய அந்த நோக்கத்தோடு நிறைய பதிவுகளை வந்து கையில அருவாளோடு வச்சு போட்டுட்டு இருக்காரு. ஸோ தன்னுடைய மகனையே வந்து இவங்க வாட்ச் பண்ணாம விட்டுருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு மொத்த குடும்பமும் வந்து அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு பார்க்கும்பொழுது தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ தன்னுடைய மகனையே வாட்ச் பண்ணாத இது வந்து அப்பா அம்மா மகன் அப்படின்றத விட்டுட்டு ஒரு காவல்துறை அதிகாரிகள், ஒரு சமூக சமூகத்துல ஒரு சீர்கேடு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இளைஞன் அப்படின்றத வச்சு பார்ப்போமே, தன்னுடைய ஆஹ் மகனையே வாட்ச் பண்ண முடியாத இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து எப்படி சமுதாயத்தை வாட்ச் பண்ணுவாங்க? ஹாபிச்சுவல் அஃபெண்டர், தொடர் குற்றவா குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு இளைஞனை எப்படி இவங்க வாட்ச் பண்ணி இவங்க வந்து சமூக குற்றங்களை தடுப்பாங்க? ஸோ காவல்துறையினுடைய நிலையை பார்க்கும்போது ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்கு. தன்னுடைய வீட்டுல ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு மாணவன், ஒரு இளைஞன் வந்து தொடர்ச்சியாக கையில பட்டாக்கத்தியோட இன்ஸ்டால வந்து பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கான். இதை அந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகளுமே கவனிக்காம விட்டதன் விளைவாக இன்னைக்கு ஒரு உயிர் பறி போயிருக்கு, ஒரு குடும்பம் தவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது காவல்துறை வந்து இன்னும் சீரமைக்க வேண்டிய நிலையில வந்து இன்னைக்கு இருக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய மகனையே அவங்க பொறுப்பாக பார்க்காத பொழுது ஊர்ல இருக்கக்கூடிய இன்னும் அதிகமான இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களை இந்த காவல்துறை அதிகாரிகள் எப்படி பொறுப்போட ஹேண்டில் பண்ணுவாங்க, எப்படி பொறுப்போட கவனிப்பாங்க? ஒரு குற்றம் செய்துட்டு வரக்கூடிய அல்லது பாதிக்கப்பட்டு வரக்கூடிய ஒருத்தவங்களை வந்து எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. ஸோ காவல்துறையை வந்து சீரமைக்க வேண்டிய நிலையில இருக்கு. இந்த காவல்துறையின் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வைத்து தான் திமுக ஆட்சி வந்து மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம இது காழ்ப்புணர்ச்சியில சொல்றோம், நம்ம வந்து இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக பேசுறதுனால சொல்றோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய கருத்து நம்ம அவங்க கிட்ட விட்டுருவோம். ஆனா இப்படியான செயல்பாடுகளை பார்க்கும் பொழுதுதான் திமுக ஆட்சியினுடைய அந்த அவல நிலையை வந்து நம்ம வெளிக்காட்ட வேண்டிய ஒரு சூழல்ல வந்து தள்ளப்படுறோம். ஸோ இது வந்து தனிப்பட்ட ஒரு வன்மமோ ஒரு கோபமோ கிடையாது. இது பொதுநலம் சார்ந்து சமூகம் வந்து சரியில்லாம போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்ல வேண்டிய ஒரு சூழல் நம்ம இருக்கும் அப்படின்றதுனாலதான் இதை நம்ம தொடர்ச்சியாக சொல்றோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சுர்ஜித் மேல குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. இன்று வரைங்க குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த அப்பாவையும் அம்மாவையும் கைது பண்ணாம வச்சிருக்காங்க. ரெண்டு எஸ்ஐக்கள் அவங்க வந்து கைது பண்ணாம வச்சிருக்காங்க. அவங்களுடைய புகைப்படம் கூட ரிலீஸ் ஆகாம இருந்தது. நீலம் பண்பாட்டு மையம் தான் அவங்க ரெண்டு பேருடைய புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது கூட வந்து அந்த அம்மாவுடைய புகைப்படம் சரியாக தெரியல, அவங்க சைடில் நிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து போயிட்டு இருக்கு. சிபிசிஐ மாத்திருக்காங்க. சிபிசிஐ மாத்தினா மட்டும் சரி ஓகே பாராட்டுவோம் வச்சுங்களேன். சிபிசிஐ மாத்திருக்காங்க, பாராட்டுகள். தொடர்ச்சியாக இந்த வழக்கு வந்து சரியாக முறையில் நடத்தப்பட்டு அந்த மூன்று குற்றவாளிகளுக்கும் சரியான முறையில தண்டனை பெற்று தரணும், விரைவாக பெற்று தரணும். பெற்று தந்தா மட்டும்தான் அடுத்தடுத்து குற்றங்கள் வந்து இது போன்ற நடக்காம இருக்கும். அதே போல வந்து தமிழ்நாடு அரசும் ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணும். சிறப்பு சட்டம்லாம் தேவையில்லை அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, திமுக அரசு சொல்லுது. சிறப்பு சட்டம் எதுக்கும் தேவையில்லை, தொடர்ச்சியான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியான சாதி ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்படியான சாதிய ரீதியான படுகொலைக்கு சிறப்பு சட்டம் தேவையில்லை அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு திமுக அரசு சொல்றதுக்கான தேவை என்ன? யாருடைய ஓட்டை கவர்வதற்காக இப்படி பண்றாங்க அப்படின்றது தெரியல. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இல்லையா? சோ திமுகவுடைய மோசமான ஆட்சி, திமுக ஆட்சிக்கு வந்தாலே அவங்க வந்து ரவுடிசம் பண்ணுவாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, ஊழல் நிறைய நடக்கும் இப்படிலாம் வந்து சொல்லப்படும். ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்துல இதெல்லாம் வந்து தலை தூக்கி ரொம்ப கோரமாக நடந்தது அப்படின்லாம் வந்து நம்ம வரலாற்றை பார்க்கும்போது தெரியுது. அந்த காலத்துல ரொம்ப பீக்ல அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க நம்ம கிட்ட பேசும்போது சொல்றாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பு வருவதற்கு முன்பாக ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நாங்க ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு யார் கட்ட பஞ்சாயத்து எங்களுடைய ஆட்கள் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா உடனடியாக கட்சி விட்டு நிற்கிறோம், கடுமையான நடவடிக்கைலாம் எடுப்போம். ஸோ எங்களுடைய ஆட்சி இருபத்தி ஒன்று பிறகு அது வந்து சிறப்பாக இருக்கும், திமுக ஆட்சி ரொம்ப சட்ட ஒழுங்கை பேணி காக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று நடந்த ஒரு சம்பவம், நேற்று இரவு சென்னை மாநகர்ல ஏதோ எங்கேயோ ஒரு மூலையில கன்னியாகுமரியில எங்கேயோ ஒரு கடைகோடியில் நடந்திருந்தா பரவாயில்ல, சென்னையில ஹார்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்லூரி இளைஞன், இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு கல்லூரி இளைஞன், அவனுடைய பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதின் நிதின் சாய் அப்படின்றது அவனுடைய பேரு. ஸோ அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். அப்பொழுது அவனுக்கு ஒரு கால் வருது. என்ன கால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய நண்பர்களை இன்னொரு குரூப் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் வருது. ஸோ இங்க சாப்பிட்டுட்டு இருந்தா இந்த நிதின் சாய் இன்னும் பல நண்பர்கள் வந்து வண்டியில போயிட்டு அங்க எதுன்னு கேட்கும் பொழுது யாரு அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கே கே நகர் தனசேகர் அப்படின்ற ஒரு கவுன்சிலர், திமுகவுடைய கவுன்சிலர், சென்னையில கொஞ்சம் பிரபலமான ஒரு திமுக புள்ளி, அவருடைய ஆஹ் பேரன் சந்துரு அப்படின்றவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்கான் அந்த பையன். ஸோ இவங்க போய் கேட்டிருக்காங்க, என்ன பிரச்சனை பண்ணுது எது பண்றது கேட்கும் பொழுது வாய் தகராறு ஆகுது. உடனே வந்து இரண்டு தரப்பும் வந்து அடிச்சு அடிச்சுக்கிறாங்க. உடனே வந்து இரண்டு தரப்பும் அடிச்சுக்கிட்டு கலைஞ்சு போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். கலைஞ்சு போயிட்ட பிறகு நிதின் சாய் அப்படின்ற பையன் வந்து, நிதின் சாயும் இன்னொரு பையனும் வந்து டூ வீலர்ல போயிட்டு இருக்காங்க. இந்த பையன் வந்து சந்துரு அப்படின்ற இந்த கவுன்சிலருடைய பேரன் டென்ஷன் ஆகி சரக்குல இருந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கார்ல ரேஞ்ச் ரோவர் காரான். ஸோ அந்த கார்ல வந்து நான் மூணு நாலு பேர் இருந்திருக்காங்க, எல்லாருமே சரக்குல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க சொல்றாங்க. ஸோ டென்ஷனான இந்த சந்துரு அப்படின்ற பையன் வந்து ரேஞ்ச் ரோவர் காரை வந்து ஓட்டிட்டு வந்து அந்த நிதின் சாய் போன டூ வீலர் மேல இடிச்சு படுகொலை பண்ணியிருக்கான் அந்த பையனை. ஸோ ஒரு பையன், ரெண்டு பேர் போயிருக்கானுங்க. நிதின் சாய் அப்படின்ற பையன் ஸ்பாட் அவுட்டு, இன்னொரு பையன் வந்து சீரியஸாக இப்பொழுது அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரான் அப்படின்றது செய்தி. இது வந்து ஸ்டாலின் அவர்கள் வரை போயிட்டு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அந்த பையனை போயிட்டு சரண்டர் ஆக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனசேகரன், கே கே நகர் தனசேகரன் கிட்ட எச்சரிக்கையோடு சொல்லியிருக்காரு. உடனடியாக அதன் பிறகுதான் அந்த சந்துரு அப்படின்ற அந்த பையனை கூட்டு வந்து போலீஸ் நிலையத்துல திமுக அப்படியே நீங்க அந்த வீடியோலாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேர் வந்து புடைசூழ அந்த பையன் வரான். ஏதோ தியாகம் பண்ணிட்டு ஆஹ் நாட்டு விடுதலைக்காக பத்து வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பையன் மாதிரி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வராங்க. ஒரு இருபது முப்பது பேர் வந்து சூழ அந்த பையன் வந்து ஸ்டேஷன்ல வந்து போலீஸ் கிட்ட ஆஜராயிருக்கான். கிட்டத்தட்ட நாலு பேர் மேல வந்து கொலை ஆஹ் வழக்கு உட்பட நிறைய பிரிவுகளில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டு இப்பொழுது அந்த நாலு பேரையும் வந்து கைது செய்திருக்காங்க அப்படின்றது செய்தியாக நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ தன்னை ஒருத்தன் மிரட்டினா, தன்னை ஒருத்தன் இன்சல்ட் பண்ணா அப்படின்றதுக்காக ஒரு பையன் ரேஞ்ச் ரோவர் காருங்க, நம்மளா ரேஞ்ச் ரோவர் கார் நினைச்சாலே அதை அது தொடும்பொழுதே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த ரேஞ்ச் ரோவர் கார் வந்து ஒரு கனவா இருக்கும் பலருக்கு. ஆனா இந்த பையன் என்ன பண்ணிருக்கான், ரேஞ்ச் ரோவர் கார் எடுத்துட்டு போய் ஒருத்தனை கொலை பண்ணிருக்கான் பாருங்க அடிச்சு. அதுவும் மட்டும் இல்லாம அந்த ரேஞ்ச் ரோவர் காரை எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருக்கான். இது ரேஞ்ச் ரோவர் காரை எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருக்கான் நைட்டோட நைட்டா அவன். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் வந்து, இந்த ஆட்சியினுடைய அவலம் வந்து நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஸோ திமுக ஆட்சி வந்தாலே இந்த ரவுடிசம், இந்த ஊழல், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்பொழுது ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறு காலகட்டத்துல நிறைய பேர் இதை வெளிப்படையாகவே அனுபவிக்கிறாங்க அப்படின்றது ஓப்பனாக நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, யாரு மக்களுக்கான தலைவர், யாரு மக்களுக்காக பேசுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு புரியும், நிறைய பேருக்கு இன்னும் புரியாம இருக்கலாம். ஸோ இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற காரணத்தினாலதான் நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்றோம். எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய சாய்ஸ் தான், யாரை தேர்ந்தெடுக்கிறது யாரை நிராகரிக்கிறது அப்படின்றதெல்லாம் உங்களுடைய சாய்ஸ் தான். ஆஹ் உங்களுடைய கருத்து என்ன இந்த மூணு நிகழ்வு தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? மூணு நாலு நிகழ்வு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ச்சியாக அன்புடன் மகா சேனலை வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.